Sivabalan Elangovan உயிர்நதி என்ற நாவலுக்கு 2017ஆம் ஆண்டிற்கான சுஜாதா விருது பெற்றவர். மனநல மருத்துவர். 20 புத்தகங்களுக்கு மேல் எழுதியுள்ளார். இவரது நூல்கள் உயிர்மை பதிப்பகம் வழியாக வெளிவந்திருக்கின்றன. Sivabalan Elangovan அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
அநேகமாக இங்கே இருக்கிறதுல நான் தான் ஆட்மேன் அவுட்டுன்னு நினைக்கிறேன். எல்லாம் திரைத்துறை சார்ந்தவர்கள், எழுத்தாளர்கள். முதல் முறையாக வசந்தபாலன் சார் ஃபோன் பண்ணார். சார், குருதத் பற்றி நீங்கள் ஒரு கட்டுரை எழுதணும் அப்படின்னாரு. குருதத் கேள்விப்பட்டிருக்கேன் நான். சார், நான் சினிமாவே அவ்வளோவா பார்க்க மாட்டேன். நீங்கள் வந்து இப்போ இருக்க டைரக்டர் பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது, ஒரு குருதத் பற்றி எழுத சொல்கிறீங்களே சார் அப்படின்னு. 30களில் திரைத்துறைக்குள்ளே வராரு சார். 39ல் தற்கொலை பண்ணிக்கிறாரு. அவரோட மனநிலையை பற்றி எழுதுறதுக்கு உங்களை விட்டா யார் சார் இருக்கா அப்படின்னு கேட்டார். சரி, நான் எப்படியாவது நம்மள்ட்ட இருந்து பிடுங்கிறதுக்காக ஏதோ கேட்பாரு போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நானும் சரின்னு சொல்லிட்டேன். சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன், எப்பட்றா இதை எழுதுறது அப்படின்னு. அப்போ வந்து என் நண்பர் வந்து கிருஷ்ணகிரியில் இருக்கான், அவனும் ஒரு சைக்காட்ரிஸ்ட் தான். நாங்கள்லாம் திருச்சியில் MBBS ஒன்றா படித்தோம். அவன்கிட்ட வந்து என்ன சார் டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னா, இந்த மாதிரி வசந்தபாலன் சார் வந்து குருதத் பற்றி எழுத சொல்லியிருக்காரா, நான் என்னடா அதில் எழுதுறது அப்படின்னு. சார் குருதத் சார். டேய் குருதத் பற்றி உனக்கு தெரியுமாடா? சார் குருதத் சார். என்னடா சொல்ல வர, சொல்லியே தொலையாண்டா ஒரு 4-5 பாயிண்ட் ஆகுது. சார் காதலிச்சே செத்த ஆளு சார் அந்த ஆளு, காதலுக்காக செத்த ஆளு சார் அந்த ஆளு. என்ன கோபார் உனக்கு நிறைய விஷயம் தெரியும் போலே அப்படின்னு. சார் குருதத்தை விடுங்க சார், கீதா தத் சார். கீதா தத் பாடுனா நான்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பேன் சார் காலம் முழுக்க. கீதா தத் இருந்திருந்தாங்கன்னா லதா மங்கேஷ்கரே இருந்திருக்க மாட்டாங்க சார் இந்திய சினிமாவில். அதனால் குருதத்தோட ரீச்ன்றது சினிமா துறையில் உள்ளவங்களுக்கு தான் இருக்குது அப்படின்றது இல்லை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்காக இதை சொல்கிறேன். இன்னொன்று, குருதத்துக்கான ஒரு புத்தகத்தில் ஒரு மல்டி டைமென்ஷனலாக நம்ம எல்லாத்தையும் பேசணும் அப்படின்னா அதில் தவிர்க்காமல் நம்ம பேச வேண்டியது அவரோட மனநிலைன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, நான் வந்து குருதத் பற்றி எழுதணும் அப்படின்னு நான் அப்போ அதற்கப்புறம் வந்து அவரோட படங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி குருதத் பற்றி அவங்களோட உறவினர்கள், நண்பர்கள் அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க. எப்பவுமே எங்களோட சைக்காட்ரியில் என்னன்னா, ஒரு பேஷண்ட் வந்து சார் எனக்கு கவலையாக இருக்குன்னா நம்ப மாட்டோம். கூட உள்ளவனை நிஜமாவே அவன் கவலைப்படுறானா, சார் எனக்கு தூக்கம் வரல அப்படின்னா நம்ப மாட்டோம். கூட உள்ளவங்களை உங்களை தூங்க விட்றானா விட்றது இல்லையான்னு கேட்போம். அப்போ இன்னொருத்தரோட பார்வையில் தான் நம்ம ஒருத்தரை முழுமையாக புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு குருதத் பற்றி மற்றவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு படிக்கும்போது ரெண்டு விஷயங்கள் அதில் ரொம்ப ப்ரிடாமினண்ட்டாக தெரிஞ்சது. ஒன்று வந்து அவர் வந்து மோர் பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருக்கார். எதுலேயுமே அவ்வளோ சுலபமாக அவருக்கு வந்து திருப்தி கிடைக்கிறது இல்லை. இந்த திருப்தி இன்மைன்றது நம்ம சினிமாவில் எடுக்கக்கூடிய ஷார்ட்டு, அதில் நடிகர்கள்ட்ட வேலை அப்படின்றது மட்டும் இல்லாமல் அவரோட தனிப்பட்ட செயல்கள்லேயே அவருக்கு திருப்தி இல்லை. எப்பயுமே வாழ்க்கையில் நம்ம அதிகபட்சமாக எதிர்பார்க்குறதே என்னன்னா பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் நம்ம எல்லா வேலையுமே பார்த்துட்ருக்கோம். பெரிய அவார்டு கிடைக்கலாம், பணம் கிடைக்கலாம், இது கிடைக்கலாம், அது கிடைக்கலாம், எனக்கு திருப்தி இல்லை அப்படின்றது ஒரு எம்டினஸை உண்டு பண்ணும். ஸோ அந்த ஒரு டிஸாட்டிஸ்ஃபைடான ஒரு ஆளுமையாக அவர் இருந்துட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் திடீர்னு சில நாட்கள் ஒரு எம்டினஸ்குள்ளே போயிடுறாரு. வெறுமை, சூன்ய மனநிலை. அது எதுவுமே இல்லை அந்த மனநிலையில், என்னவுமே தோணல, எதுலேயும் ஆர்வம் இல்லை, எதுலேயும் ஈடுபாடு இல்லை, எதையும் யோசிக்க தோணல, எதுவும் வேலை, அந்த ஒரு எம்டினஸ் ஒரு பீரியட் ஆஃப் டைம். அவங்க சிஸ்டர் சொல்கிறாங்க, திடீர்னு நைட்டு கால் பண்ணுவார், கால் பண்ணிவிட்டு எதுவுமே பேச மாட்டார், கொஞ்ச நேரத்தில் வச்சிருவார். இது வந்து அவங்க சிஸ்டர் மட்டும் இல்லை, அவங்க ஃப்ரெண்ட்ஸுமே நிறைய பேர் அதை சொல்கிறாங்க. திடீர்னு கால் பண்ணுவான், பேச மாட்டான், வச்சிருவான். இடையில ஒரு டைம் இந்த அவர் இறந்து போன அந்த தற்கொலை முயற்சிக்கு முன்னாடியே ஒரு டைம் சூசைட் அட்டம் பண்ணுறாரு. அப்போ வந்து ஒரு டாக்டர்கிட்டலாம் கூப்பிட்டு போய் அவர் வந்து காப்பாற்றுறாங்க. அப்போ வந்து டாக்டர் வந்து இவருக்கு வந்து ஒரு மன அழுத்தம் இருக்குது, வைத்தியம் பண்ணணும்னு ஒரு சைக்காட்ரிஸ்ட் சொல்கிறாங்க. அவங்க சிஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சிஸ்டரோட பேட்டியை நான் படிக்கிறேன் அதுக்கப்புறம், இது மாதிரி ஒரு மனநல மருத்துவர் சொல்கிறாரு, ஆனால் ஒரு 500 ரூபா காசு கேட்குறாரு. 500 ரூபா கொடுத்துட்டு போய் எதுக்கு நம்ம வந்து நம்மளோட மனநிலை நம்ம கையில் தானே இருக்குது, எதுக்கு அவருக்கு 500 ரூபா காசு கொடுக்கணும், அதனால் நாங்கள் அவர்கிட்ட திருப்பி கூட்டிகிட்டு போகல அப்படின்ற.
அந்த ஒரு ஸ்பெல், ஒரு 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 டிரான்சியன்ட் பீரியட், அவர் ஒரு மன அழுத்தத்துக்குள்ளே போயிட்டு வெளியே வர்றாரு. அப்போ இந்த மன அழுத்தத்தை அவர் கோப் பண்ணுறதுக்கு, அதை எப்படி எதிர்த்து போராடுறது, அது கூட எப்படி அவர் கோப்பப் பண்ணிக்கிறதுன்றதுக்கு வழி தெரியாத இடங்களில் அவர் ஸ்மோக்கிங்க்கும் ஆல்கஹாலுக்கும் போகிறார். அப்படி தான் அவர் போதைப்பொருள் போகிறதுன்றது அந்த இதுக்காக இல்லை. இன்றைக்கெல்லாம் நிறையா யங் டைரக்டர்ஸ் வந்து என்னோடய கிளினிக் வருவாங்க. பேரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நான் சார்கிட்டே கூட அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன். என்னன்னா, சார் எனக்கு கஞ்சா அடித்தா தான் சார் எழுதவே வருது, இல்லை க்ரியேட்டிவிட்டியே எனக்கு வரமாட்டேங்குது சார், அடிச்சு அடித்து எனக்கு பழகிடுச்சு சார் இப்போ. ஸோ அப்போ வந்து என்னென்னா, அப்படிப்பட்ட ஒரு போதை பழக்க வழக்கத்துக்கு அவர் போகல. அவர் இந்த டிப்ரெசிவ் ஸ்பெல், இந்த மனச்சோர்வு, அந்த மன அழுத்தத்தை அவருக்கு எப்படி கோப்பப் பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கு சப்ஸ்டன்ஸ்க்கு போக ஆரம்பிக்கிறாரு. போக போக ஒரு சப்ஸ்டன்ஸும் இந்த ஒரு மனச்சோர்வும் சேர்ந்துச்சுன்னா அதுவே ஒருத்தரோட ஆளுமைக்கு எதிராக போயிட்டுருக்கும். அது கூட ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமும் ஆரம்பிக்குது, கீதா தத்தோட பிரச்சனைகளும் இப்போ ஆரம்பிக்குது. இது எல்லாமே ஒரு சங்கிலி மாதிரி அடுத்தடுத்து நடக்க ஆரம்பிக்குது. இந்த கிரைசிஸ்குள்ளே அவர் அந்த அடுத்தடுத்த ஸ்டேட்டில் போகிறப்ப எல்லாமே ஏதோ ஒரு வகையில் கூட உள்ளவங்கள்ட்ட அவர் வந்து தெரியப்படுத்துகிறார், எனக்கு ஒரு உதவி தேவைப்படுது, எனக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுதுன்றதை ஏதோ ஒரு வகையில் அவர் காமிச்சிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த ஹெல்ப்பை கொடுக்க யாரும் தயாராக இல்லை, இல்லை இவருக்கு என்ன ஹெல்ப்புன்னு கூட அவங்களுக்கு தெரியறதில்லை. அது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருந்திருக்கு. அந்த கிரைசிஸோட எக்ஸ்ட்ரீமான ஒரு ஸ்டேட்டில் தான் ஒரு தற்கொலை அப்படின்ற ஒரு விபரீதமான முடிவுக்கே போகிறார். இந்த தற்கொலைன்ற போகிறோம் இது வந்து அது ஒரு பெரிய ப்ராசஸ் தான். எந்த நேரம் வேணாலும் அதை நிப்பாட்டி இருந்திருக்கலாம். பட் அதை யாருமே சீரியஸாக எடுத்துக்கல. அதுதான் இதில் ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. இவரை பற்றி படித்ததில்லை, நான் பார்த்தது. மற்றபடி படங்களில் நிறைய நேரத்தில் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, என்னோட பர்சனலாக கூட வரவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு கலைத்துறையில் இருக்கிறவங்க ஏதோ ஒரு வகையில் ஒரு மனப்பிறழ்வு இருந்தால் தான் அவங்களால ஒரு எக்ஸ்ட்ரீம் க்ரியேட்டிவிட்டி வரும். அதனாலே என்ன பண்ணுறான்னா, சார் எனக்கு மனப்பிறழ்வு இல்லை, நான் கஞ்சா அடித்தா கொஞ்சம் மனப்பிறழ்வு ஆகிக்கிட்டு அதுக்கப்புறம் எழுதுகிறேன். ஸோ இப்படி ஒரு யூஸ்வலாக இது ஒரு மித்து தான், அப்படி கிடையாது. ஆக்சுவலாக நிறைய நேரத்தில் இந்த மனநிலை, இந்த ஒரு ஃப்ராக்மெண்டட் மென்டல் ஸ்டேட் பர்டிகுலர்லி அது அமாங் ஒரு ஆர்டிஸ்ட்கிட்ட இருக்குன்னா அதை நம்ம ரொமான்டிசைஸ் பண்ணுறோம். அதை நம்ம சார் அவர் எப்படிப்பட்ட ஆள், ஒரு பிரபல கவிஞர்கள்லாம் அங்கே இருக்கிறோம், அவரெல்லாம் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, அவரெல்லாம் தண்ணி அடித்தா என்னென்ன பண்ணுவார் தெரியுமா, அது மாதிரி நம்ம சொல்லிட்டு இருப்போம். அதெல்லாம் ரொமான்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். மனுஷ் தான் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், ஒரு எழுத்தாளர் வந்து ஒரு பாடி பில்டர் மாதிரி ஃபிட்டாக இருக்கணும், அந்த அளவுக்கு மன உறுதியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். உண்மையிலேயே என்னன்னா, ஒரு மன ரீதியாக எந்த அளவுக்கு ஒரு கிளாரிட்டியாக நம்ம இருந்தால் தான் ஒரு படைப்பாளியால் அவனை சுற்றி உள்ள விஷயங்களை அப்சர்வ் பண்ண முடியும். இந்த லைஃப்பை அப்சர்வ் பண்ணுறதன் வழியாக தான் ஒரு படைப்பாளி தன்னோட படைப்புக்குள்ளே ஒரு லைஃப்பை கொண்டு வர முடியும். இன்னைக்கு வர சினிமாக்களில் வாழ்க்கையே இல்லை, லைஃபே இல்லை, தான் பிரச்சனை. வெறும் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் தான் இருக்கே தவிர அதில் என்ன வாழ்க்கை இருக்குது, அதில் என்ன முரண்கள் இருக்குது, எந்த கான்ஃப்ளிக்ட்டுமே இல்லை எந்த மூவிலையுமே. அப்போ ஒரு கான்ஃப்ளிக்ட் வராத காரணம்னா அவனுக்கு ஒரு லைஃபே தெரியல. அவனுக்கு கஞ்சா அடிச்சுட்டு உட்காந்து கதை எழுதுனா எங்கேருந்து லைஃப் வரப்போகுது? அப்போ ஒரு மென்டல் கிளாரிட்டியோட இந்த சமூகத்தோட எந்த அளவுக்கு இந்த சமூகத்தின் மேலே ஒரு அக்கறை இருக்கோ, எந்த அளவுக்கு ஒரு சோஷியல் கன்சர்ன் ஒருத்தனுக்கு இருக்கோ, அவங்க தான் ஒரு மிக சிறந்த படைப்பாளியாக வர முடியும் அப்படின்றத நான் ரொம்ப தீர்க்கமாக நம்புகிறேன். அப்படி இல்லாமல் அவர் வந்து சோஷியலி அவர் டிட்டாச்சுடுப்பா, அவர் மலை பிரதேசம் போனால் தான் கதையே எழுதுவார். ஸோ இப்படிப்பட்ட மனநிலையெல்லாம் ரொமான்டிசைஸ் பண்ணுறதை நான் எப்பயுமே ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா இது வந்து என்னோட அசம்ஷன் மட்டும் இல்லை, என்னோட ப்ராக்டிஸில் நான் தொடர்ச்சியாக ஏகப்பட்ட சினிமா இயக்குனர்கள், துணை இயக்குனர்கள்லாம் என்கிட்ட கதை சொல்கிறதுக்கும் வருவாங்க, கேட்குறதுக்கும் வருவாங்க. சார் நீங்கள் தான் நிறையா பேஷண்ட் பார்த்துருப்பீங்களே, ஏதாவது ஒரு பேஷண்ட்டோட கதையை சொல்லுங்கள் அப்படி கேட்குறதுக்கும் வருவாங்க, அவங்களோட தனிப்பட்ட ஹெல்ப்புக்காகவும் வருவாங்க. ஸோ நான் பார்த்த யங் ஜெனரேஷன் ஒரு இயக்குனர்களில் இல்லை எழுத்தாளர்களில் எல்லாரும் தனியாக சோஷியலி டிட்டாச் ஆகிட்டா ஒரு படைப்பை ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. இப்போ குருதத்தோட இந்த மனநிலையெல்லாம் கொண்டாடுறதுக்கு காரணம் கூட இதுதான்ப்பா, குருதத்தே அப்படி இருந்தாருப்பா, என்ன நான் அப்படி இருக்கக்கூடாதா அப்படி. ஸோ இதை உதாரணமாக எடுத்துக்க தேவையில்லை. அவர் சஃபர் ஆனார், அவர் வந்து he cried for help. அவருக்கு அந்த ஹெல்ப் கிடைக்கல. அவர் ஏதேதோ ஒரு வகையில் அந்த ஹெல்ப்பை எது நைட்டு 12 மணிக்கு ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், எதுக்கு ஃபோன் பண்ணுவான்? சும்மா தண்ணி அடிச்சுட்டு ஃபோன் பண்ணுவான், நம்ம விட்டோம். இல்லை, he need some help. அந்த ஹெல்ப் அவருக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக அப்படி ஒரு எக்ஸ்ட்ரீமான ஸ்டேட்டுக்கு போயிருக்க மாட்டார். பட் ஒரு கலைஞன்னா அப்படி தான் இருப்பான், ஒரு கலைஞன்னா கிறுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பான், ஒரு கலைஞன்னா தண்ணி எடுக்க தான் செய்வான், ஒரு கலைஞன்னா மனப்பிரல்வோட தான் இருப்பான். அதெல்லாம் இயல்பு தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதுனால தான், அந்த மனப்பான்மையினால தான் குருதத் மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஆளுமையை நம்ம இழந்திருக்கோம். இல்லைன்னா பியாசா மாதிரியோ காக்கஸ்கே புல்மோ ஏகப்பட்ட படைப்புல அவரால் கொண்டு வந்திருக்க முடியும். அவர் எதிர்பார்த்த அந்த உதவியை நம்ம கொடுக்கல. ஏன்னா ஒரு படைப்பாளியோட ஒரு பிறழ்வை, ஒரு சோஷியலி டிட்டாச்சாக இருக்கிறது தான் இயல்புன்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி ஒரு மனநிலையை மாற்றிக்கிட்டு இன்னைக்குள்ள கலைஞர்கள், படைப்பாளிகள் எல்லாரும் எந்த அளவுக்கு இந்த சமூகத்தோட அட்டாச்சாக இருக்காங்களோ, சோஷியல் கன்சர்னோடு இருக்காங்களோ, அவங்களால தான் மிக சிறந்த படைப்புகளை ஏற்படுத்த முடியும்னு சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்க நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஒரே ஒரு இந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல, இது பியாண்ட் this contest தான். இவர் கதிர் சார் இருக்கிறதுனால சொல்கிறேன். நான் வந்து 10வதோ 11வதோ படிக்கும்போது இதயம் படம் பார்த்தேன். பார்த்துட்டு நான் 2 முடிவு எடுத்தேன். இப்போ படித்தா டாக்டருக்கு தாண்டா படிக்கணும்னு நினச்சேன். ரெண்டாவது முடிவும் ஒன்று இருக்குது, டாக்டர் படிக்கும் போதே லவ் பண்ணி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன். வாழ்க்கையில் ரெண்டுத்தையுமே பண்ணிட்டேன். ஆனால் thank you.